அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர், சமயக்குறவர் நால்வரில் ஒருவர், தேவார மூவர்களில் ஒருவர். மூன்று வயதில் உமாதேவியிடம் பொற்கிண்ணத்தில் ஞானப்பாலை உண்டவர். மூன்று வயதாக இருக்கும் போதே, அதாவது அந்த சிறிய வயதிலே தோடுடைய செவியன் என்ற தனது முதல் பாடலை திருஞான சம்பந்தர் பாடினார். கன்னி பருவமான பூம்பாவை என்ற பெண் பாம்பு தீண்டி இறந்தார். அந்த உடலை எரித்து எலும்பையும் சாம்பலையும் ஒரு குடத்தில் வைத்தார் அந்த பெண்ணின் தந்தை. இதை கேள்விப்பட்ட சம்பந்தர் திருமயிலை கோவிலை வணங்கி திருப்பதிகம் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்தார். சிவனடியார்கள் வைத்த பனைமரம் அனைத்தும் ஆண் பனைகளாக பூத்ததை கேள்விப்பட்டு பதிகம் பாடி அனைத்து ஆண் பனைகளையும் குலையின்ற வைத்தார். இப்படி பல அற்புதங்களை செய்த இவர் தன்னுடைய பதினாறு வயதிலேயே மனைவியுடன் சேர்ந்து இறைவனடி சேருகிறார். சரி, யார் இந்த திருஞான சம்பந்தர், இவரின் முழு வரலாற்று பின்னணி என்ன போன்ற பல தகவல்களை விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர். சமயக்குறவர் நால்வர் என்பவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர் ஆகியோர். இவர்கள் சைவ சமயத்தின் தேவாரம் மற்றும் திருவாசகத்தினை எழுதியவர்கள். இவர்களை நால்வர் என்றும் சமயக்குறவர் நால்வர் என்றும் அழைக்கப்படுவர். இவர்களில் இளம் வயதிலேயே தெய்வ அருள் பெற்று பாடல்களை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். இவர் பாடியவற்றுள் இன்று வரை முன்னூற்று எண்பத்தி ஆறு பதிகங்கள் கிடைத்துள்ளன. இவை மூன்று திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளன. சேக்கிழார் பெரிய புராணத்தில் இவரை குறித்துதான் அதிகம் பாடல் இயற்றியிருக்கிறார். வம்பரா வரிவண்டு சருக்கம் எனும் இரண்டாம் காண்டத்தில் மொத்தம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு பாடல்கள் சம்பந்தர் குறித்து இயற்றியுள்ளார். பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோவிலில் கவனிப்பாரற்று கிடந்த திருமுறைகள் பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவையைத்தான் நம்பியாண்டார் நம்பி என்பவர் பன்னிரு திருமுறைகளாக தொகுத்திருக்கிறார். அதில் திருஞான சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரது பாடல்கள் திருமுறையின் முதல் மூன்று தொகுதிகளில் தொகுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது. பொது ஊழி ஆறாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த அறுபத்து மூன்று நாயன்மார்களில் இவர் மிகவும் முக்கியமானவர். இவர் அப்பரின் சமகாலத்தவர். கிபி ஏழாம் நூற்றாண்டில், குறிப்பாக கிபி அறுநூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் சீர்காழி என்ற திருத்தலத்தில் அந்தணர் குலத்தைச் சார்ந்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதிகளுக்கு தோணியப்பர் அருளால் மகனாக அவதரிக்கிறார். தேவார மூவரில் இளம் வயதிலேயே தெய்வ அருள் பெற்று பாடல்களை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். இவர் வாழ்ந்த காலம் வெறும் பதினாறு ஆண்டுகள்தான்.
சம்பந்தருக்கு மூன்று வயதாக இருக்கும்போது ஒரு நாள் சிவபாத இருதயர் சீர்காழி தோணியப்பர் கோவிலுக்கு செல்லும் போது தானும் வருவதாக அடம்பிடித்து உடன் சென்றார் சம்பந்தர். சிவபாத இருதயர் குழந்தையை கோவிலுக்குள் உள்ள குளக்கரையில் அமர வைத்துவிட்டு குளத்தில் மந்திரம் கூறி நீராடினார். நெடுநேரமாகியும் தந்தையை காணாத குழந்தை அழுதது. உடனே இறைவன் உமாதேவியோடு காளை வாகனத்தில் தோன்றினார். உமாதேவி குழந்தைக்கு பொற்கிண்ணத்தில் ஞான பாலை ஊட்டினார். பின்னர் இருவரும் மறைந்து விட்டனர். நீராடிவிட்டு குளக்கரைக்கு வந்த சிவபாத இருதயர் குழந்தையின் வாயில் பால் இருப்பதை பார்த்து கோபம் கொண்டு தடியால் ஓங்கி யார் பால் கொடுத்தது என்று கேட்கிறார். ஞான சம்பந்தர் கோவிலில் உள்ள இறைவனை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மா புறமேவிய பெம்மான் இவன் அன்றே என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை திருஞான சம்பந்தர் பாடினார். மூன்று வயதான அவர் முதலில் பாடிய பாட்டு இது. இந்த பாடலே தேவார பதிகத்தின் முதல் பாடல். அதற்கு பின்னர் தந்தையுடன் திருஞான சம்பந்தர் ஊர் ஊராகச் சென்று இறைவனை தமிழால் பாடினார். சில நாள் கழித்து திருக்கோலாக்காவிற்கு எழுந்தருளினார். கையினால் தாளமிட்டு மடையில் வாழை என்ற திருப்பதிகம் பாடுகிறார். குழந்தை கைகளால் தாளம் போடுவதைக் கண்டு இறைவன் அவர் கையில் ஒரு தங்கத்தால் செய்யப்பட்ட தாளம், அதாவது பொற்தாளத்தை அளித்தருளினார். இவரது பெருமைகளை கேட்ட மக்கள் தங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டினார்கள். முதலில் அவருடைய தாய் பிறந்த ஊராகிய திருநனிப்பள்ளிக்கு சென்றார். பிறகு சம்பந்தர் பெருமையை கேள்வியுற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தம்முடைய மனைவியோடு சீர்காழிக்கு வந்து தரிசித்தார். அவரது பாடல்களுக்கு யாழ் வாசித்தார். அது முதல் சம்பந்தருடன் இருந்து சம்பந்தர் பாடல்களை எல்லாம் யாழில் அமைத்து வாசித்து வந்தார். பல தலங்களை தரிசனம் செய்து திருவரத்துறை என்ற தலத்தை நோக்கி செல்லும் வழியில் மாறன்படி என்ற ஊரை அடைந்தபோது ஞான சம்பந்தரும் அடியார்களும் களைப்புற்று அன்றிரவு அங்கே தங்கினார்கள். அப்பொழுது இறைவன் திருவரத்துறை அந்தணர்கள் கனவில் தோன்றி எம்மிடம் உள்ள முத்து சிவிகை, மணிக்குடை, பொற்சின்னங்கள் ஆகியவற்றை சம்பந்தரிடம் சேர்த்திடுக என்று கூறி சம்பந்தர் கனவிலும் தோன்றி அவை வருவதை அறிவித்தார். மறுநாள் காலையில் அந்தணர்கள் வியந்து கோவிலுக்கு சென்று அப்பொருள்களை எடுத்துச் சென்று சம்பந்தரை முத்துச் சிவிகையில் அமர வைத்து ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள். திருவரத்துறை அடைந்ததும் சம்பந்தர் நடந்து சென்று இறைவனை வணங்கினார். சம்பந்த பெருமானின் தெய்வீக தன்மையை அறிந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியும் அவர் செல்லும் தலங்களுக்கு அவருடன் சென்று அவரது பாடல்களுக்கு ஏற்ப யாழ் வாசித்து மகிழ்ந்தார்கள். திருஞான சம்பந்தருக்கு ஏழாவது வயது தொடங்கியது.
இவரது தந்தை சம்பந்தர் உபநயனம் செய்யும் பருவம் வந்ததும் அதை சிறப்பாக நடத்தினார். அதனை நடத்த வந்த அந்தணர்களுக்கே சம்பந்தர் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் பெருமையை விளக்கினார். பின்னர் சம்பந்தர் பல தலங்களை தரிசனம் செய்து திருக்கொடி மாட செங்குன்றூர் என்னும் தலத்தை அடைந்தார். அங்கு பரவி இருந்த ஒரு கொடிய தொற்று நோய் சம்பந்தருடன் வந்த அடியார்களையும் பற்றி கொண்டது. உடனே சம்பந்தர் இறைவனை வணங்கி பதிகம் பாட நோய் முற்றிலும் நீங்கியது. பிறகு திருவலஞ்சுழி என்னும் தலத்தை அடைந்த போது வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்ததால் இறைவன் ஒரு பெரிய முத்துப்பந்தலை அனுப்பி அதன் நிழலில் அடியார்கள் பயணம் செய்ய பணித்தார். பிறகு சம்பந்தர் தர்மபுரத்தை அடைகிறார். அங்கு நீலகண்டரின் உறவினர்கள் அவரின் யாழிசையால் தான் சம்பந்தரின் பாடல்கள் சிறப்பாக இருக்கின்றன என்று கூறியதால் சம்பந்தர் திருநீலகண்டர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க யாழில் வாசிக்க முடியாத மாதர் மடப்பிடி என்ற பதிகத்தை பாடினார். பாடலுக்கு வாசிக்க முடியாத திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழை உடைக்க முயல சம்பந்தர் தடுத்து தொடர்ந்து தன்னுடன் இருந்து யாழ் வாசிக்க வேண்டும் என்று கூறினார். அவரும் அதற்கு சம்மதித்து உடன் சென்றார். திருப்புகலூர் எனும் தலத்தில் திருநாவுக்கரசரை சந்தித்த சம்பந்தர் அவருடன் வேதாரண்யம் எனும் தலத்தை அடைந்து அங்கு பல காலம் அடைக்கப்பட்டிருந்த கோவில் கதவுகளை திறக்க அப்பர் எனும் திருநாவுக்கரசர் பாடினார். மீண்டும் கதவடைக்க சம்பந்தர் பாடினார். அன்று முதல் கோவில் கதவு திறக்கவும் அடைக்கவும் முடிந்தது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருவீழிமிழலை சென்ற போது அங்கு கடும் பஞ்சம் நிலவியது. அப்பொழுது திருநாவுக்கரசருக்கு உடனுக்குடன் இறைவன் பொற்காசுகளை வழங்கி வந்தார். ஆனால் சம்பந்தருக்கு படிக்காசு வழங்குவதில் காலம் தாழ்த்தி வந்தார். அதனை நினைத்து சம்பந்தர் குறிஞ்சி பண்ணில் அமைந்த வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருப்பதிகம் பாடி நற்காசு பெற்று அடியவர்களுக்கு அமுதளித்தார். மேலும் சம்பந்தருக்கு இறைவன் திருவீழிமிழலை கோவில் விமானத்திலே திருத்தோணிபுரத்தை காட்டருளினார். இன்றும் அந்த விமானத்தில் இந்த காட்சி காணப்படுகின்றது. ஒரு முறை பாண்டிய நாட்டில், அதாவது சைவ சமயமாக இருந்த பாண்டிய நாட்டில் சமண மதம் பரவ தொடங்கியதால் மன்னனும் சமண மதத்திற்கு மாறினான். ஆனால் அரசி மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறை நாயனாரும் சம்பந்த பெருமானுக்கு செய்தி அனுப்பி மதுரைக்கு வரும்படி கோருகிறார்கள். திருஞான சம்பந்தரும் அதற்கு உடன்படுகிறார். அப்போது நாளும் கோளும் சரியில்லை, செல்ல வேண்டாம் என்று தடுத்த போது சிவன் உள்ளத்தில் இருப்பதால் நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என கூறி கோளறு பதிகம் பாடினார். கிரகங்களின் ஆதிக்கத்தை விளக்கி நம் வாழ்வில் நலம் கொடுக்கும் இந்த பத்து பாடல்கள் கொண்ட தொகுப்பு கோளறு பதிகம் என்று பெயர் பெற்றது. தம்முடன் இருந்த அடியாராகிய திருநாவுக்கரசரிடம் சொல்லிவிட்டு பாண்டி நாட்டிற்கு பயணமானார். அவரை பின்தொடர்ந்து சைவ அடியார் கூட்டம் சென்றது. மதுரை வந்த சம்பந்தர் தங்க வைக்கப்பட்ட மடத்திற்கு சமணர்கள் தீ வைத்தார்கள். ஆனால் சம்பந்தர் பதிகம் பாட மடத்தில் எரிந்த தீ அணைந்து அரசனும் நெருப்பு பரவுவதற்கு காரணமாக இருந்ததனால் அந்த நெருப்பே வெப்பு நோயாக அவனை சென்றடைந்தது. அரசன் புழுவாய் துடித்தான். அரசாங்க மருத்துவர்களும் சமண மந்திரவாதிகளும் விரைந்தனர். சமணர்களின் மருந்தாலும் மந்திரத்தாலும் பாண்டியனது வெப்பு நோய் சிறிதும் குறைந்த பாடில்லை. நோயினால் துடித்த பாண்டியன் தன்னுடைய நோயை தீர்க்க முடியாத அவர்களையெல்லாம் அப்பால் போகுமாறு வெறுப்புடன் கூறினான். மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சம்பந்தருக்கு செய்த தீங்கினால்தான் இந்த நோய் வந்ததென்றும் சம்பந்தர் வந்தால்தான் அந்த நோய் நீங்கும் என்றும் எடுத்துரைத்தனர். நோயை பொறுக்க முடியாத பாண்டியன் எப்படியாவது தனது நோய் நீங்கினால் போதும் என்று எண்ணினான். அதனால் உடனே சம்பந்தரை அழைத்து வருமாறு கட்டளையிடுகிறான். அதனால் உடனே சம்பந்தரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். சம்பந்தர் அரண்மனைக்கு எழுந்தருளினார். சமணர்கள் அவரது வருகையை விரும்பவில்லை. அதனால் அரசனிடம் சென்று சம்பந்தர் வந்தால் சமண சமயம் அழிந்துவிடும் என்றும் அவரை வராமல் தடுக்குமாறும் வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் அரசன் அவர்கள் சொல்லுக்கு உடன்படவில்லை. சம்பந்தரையும் சமணர்களையும் தன் எதிரில் ஒன்று கூடுமாறு கூறினான். இருவரில் யார் தங்கள் தெய்வ தன்மையால் தன்னுடைய நோயை தீர்த்தாலும் அவர்கள் சொல்வது போல் கேட்பதாக பாண்டிய மன்னன் கூறுகிறான். ஞான சம்பந்தரும் சமணர்களும் அதற்கு உடன்பட்டார்கள். சமணர்கள் தங்கள் மந்திர வித்தையால் இடது பக்கத்து நோயை தீர்ப்பதென்றும் சம்பந்தர் தமது வலிமையால் வலப்பக்கத்து நோயை தீர்ப்பதென்றும் முடிவானது. முதலில் சமணர்கள் தங்களோட மந்திரத்தை ஓதி மயில் தொகையால் அரசனது இடப்பக்கத்தை தடவினார்கள். தடவியவுடன் நோய் குறைவதற்கு மாறாக பன்மடங்கு பெருகியது. ஞான சம்பந்தர் திருநீற்று பதிகமான மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர் வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே எனும் பதிகம் பாடி அரசனது வலபாகத்தில் திருநீற்றினை தடவினார். தடவிய உடனேயே வலப்பக்க நோய் இருந்த இடம் தெரியவில்லை. அரசன் சம்பந்தரது பெருமையை உணர்ந்தான். அரசன் சம்பந்தரை வணங்கி தன்னுடைய இடபாகத்து நோயையும் தீர்க்குமாறு வேண்டிக் கொண்டான். சம்பந்தரும் இடப்பக்கத்தில் திருநீறு தடவ அந்த நோய் மறைந்தது. நோயோடு அவனது கூனும் மறைந்தது. வெப்ப மிகுதியால் உண்டாகும் காய்ச்சல், அம்மை நோய்கள், தோல் வியாதிகள் பாதிக்கப்பட்டிருந்தால் மனமுருக பாடி விபூதியிட்டு கொண்டால் அவை பூரண குணமடையும் என்பது உண்மை. நெடுநாளாக இருந்த கூனும் வெப்ப நோயும் நீங்க பெற்ற பாண்டியன் சைவ சமயத்தின் பெருமைகளை உணர்ந்தான். அன்று முதல் அவனுக்கு நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் ஏற்பட்டது. சமணர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சம்பந்தரை அனல்வாதம் புனல்வாதத்திற்கு அழைத்தனர். அதன்படி அவரவர் கொள்கையை ஏட்டில் எழுதி நெருப்பில் இட்டார்கள். சமணர்களின் ஏடு எரிந்து சாம்பலானது. சம்பந்தரின் ஏடு எரியாமல் பசுமையாக இருந்து அனல்வாதத்தில் வென்றார். பிறகு இரண்டு பிரிவினரும் வேறு ஒரு ஏட்டில் எழுதி வைகை ஆற்றில் போட்டனர். சமணர்களின் ஏடு ஆற்றோடு போனது. சம்பந்தரின் ஏடு கரையேறியது. சமணர்களையெல்லாம் அந்த இடத்தை விட்டு உடனே அகன்று விடுமாறு கட்டளையிட்டான் பாண்டிய மன்னன். அவர்கள் அரசனது கட்டளைக்கு அஞ்சி அங்கிருந்து சென்று விட்டனர்.
பாண்டிய மன்னனையும் பாண்டிய நாட்டு மக்களையும் சைவம் தழுவ செய்தார் திருஞான சம்பந்தர். பாண்டிய மன்னன் சைவ சமய வளர்ச்சியில் தன்னுடைய கருத்தை செலுத்த தொடங்கினான். சம்பந்தர் பாண்டிய நாட்டில் உள்ள தலங்களை எல்லாம் தரிசித்தார். பிறகு திருநாவுக்கரசரை பார்க்க திருப்பூந்துருத்திக்கு சென்றார். அங்கு தமது பல்லக்கில் சென்று திருநாவுக்கரசர் எங்கு உள்ளார் என்று கேட்க அவரது பல்லக்கை சுமந்து வந்த திருநாவுக்கரசர் இங்குதான் இருக்கிறேன் என்றார். உடனே சம்பந்தர் பல்லக்கில் இருந்து இறங்கி அப்பரை வணங்கினார். இருவரும் சில காலம் அங்கிருந்து தலங்களை தரிசிக்க பிரிந்து சென்றனர். பாண்டிய நாட்டில் சைவ நெறியை நிலைநாட்டிய பின்னர் ராமேஸ்வரம், திருக்குற்றாலம், திருநெல்வேலி முதலிய தலங்களில் பதிகம் பாடி தொழுதார் சம்பந்தர். சோழ நாட்டுக்கு திரும்பிச் செல்லும் வழியில் குலச்சிறையாரின் அழைப்புக்கிணங்கி அவரது சொந்த ஊரான மணல்மேல் குடியில் சில காலம் தங்கியிருந்தார். சோழ நாட்டு எல்லையை அடைந்த பின் போதிமங்கை என்னும் இடத்தில் புத்தநந்தி எனும் தலைமை பிக்குவுடன் இடியும் மின்னலும் சூழ அற்புதம் நடத்தி வாதத்தில் வெற்றி பெற்றார். பின்னர் திருப்பூந்துருத்தி எனும் இடத்தில் அப்பர் பெருமானை சந்தித்து அவருடன் சில காலம் தங்கியிருந்தார். அப்பரிடம் விடைபெற்றுக் கொண்ட ஆளுடைய பிள்ளையார் சீர்காழியை வந்தடைந்தார். சம்பந்தரின் இன்னொரு பெயர் ஆளுடை பிள்ளை. சீர்காழியில் சில காலம் கழித்த பின் அப்பரால் பதிகம் பாடப்பட்ட தலங்களை தரிசிக்க விரும்பிய சம்பந்தரின் நான்காம் தலயாத்திரை தொடங்கியது. சிதம்பரத்தில் தொடங்கி வடக்கு நோக்கி பயணம் தொடர்ந்த திருஞான சம்பந்தர் திருவண்ணாமலையை அடைந்து பதிகம் பாடி உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவனை கைத்தொழுதார். அதற்கு பிறகு தொண்டை நாட்டு திருப்பதியான திருவோத்தூர் சென்றார். அங்கு சிவனடியார்கள் வைத்த பனைமரம் அனைத்தும் ஆண் பனைகளாக பூத்ததை கேள்விப்பட்டு பதிகம் பாடி அனைத்து ஆண் பனைகளையும் குலையின்ற வைத்தார் திருஞான சம்பந்தர். பிறகு கண்ணப்ப நாயனார் வழிபட்ட திருக்காளத்தி குன்றின் மேல் ஏறி திருக்கண்ணப்பரை புகழ்ந்து பாடல் மழை பொழிந்தார். திருவொற்றியூரில் சில காலம் தங்கிய பிறகு திருமயிலை சென்றடைந்தார். அங்கு தங்கியிருக்கும் காலம் திருமயிலாப்பூரில் சிவநேசர் எனும் வணிகர் சம்பந்தரின் புகழ்களை கேட்டு அவரது மகள் பூம்பாவையை சம்பந்தருக்கு திருமணம் செய்ய நினைத்திருந்தார். கன்னி பருவமான பூம்பாவை பாம்பு தீண்டி இறந்தார். அந்த உடலை எரித்து எலும்பையும் சாம்பலையும் ஒரு புது குடத்தில் வைத்து சிவநேயர் கன்னி மாடத்தில் வைத்தார். பிறகு திருவொற்றியூரில் உள்ள சம்பந்தரை அழைத்து நிகழ்ந்ததை சொன்னார். சம்பந்தர் திருமயிலை கோவிலை வணங்கி நிற்க பூம்பாவையின் சாம்பல் குடத்தை சிவநேயர் கொண்டு வந்தார். அப்போது சம்பந்தர் மட்டியிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங் கொண்டான் கபாலிச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவை என்ற திருப்பதிகம் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்தார். சிவநேயர் சம்பந்தரை பார்த்து தன்னுடைய மகளான பூம்பாவையை மணமுடிக்க கேட்கிறார். அதற்கு சம்பந்தரோ இவள் எனக்கு மகளாவாள் என்று சொல்லி மறுத்துவிட்டார். சம்பந்தர் அங்கிருந்து திருவான்மியூர், திருவிடைச்சுரம், திருக்கழுக்குன்றம், அச்சிறுப்பாக்கம், பனங்காட்டூர் சென்று தில்லை வந்து சீர்காழி சேர்ந்தார். தன் வாழ்நாள் முழுமையும் சிவத்தலங்களை தேடி தேடி அந்தந்த பெருமானை பாடுவதையே பணியாக கொண்டவர். சம்பந்தர் தன்னுடைய பதினாறாவது வயதில் சீர்காழிக்கு வந்திருந்த போது தனது தந்தை சிவபாதரை கண்டார். மகனுக்கு திருமணம் செய்து வைக்க சிவபாத இருதயர் விரும்பினார். தந்தையின் விருப்பப்படி திருமணத்திற்கு சம்மதித்தார் திருஞான சம்பந்தர். ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படும் திருநல்லூர் பெருமணம் என்னும் தலத்தில் வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பி எனும் அடியாரின் மகள் தோத்திரை பூர்ணாம்பிகை. இவரை சொக்கியார் என்றும் அழைப்பார்கள். சிறுவயது முதலே சிவபெருமான் மீது அபார பக்தி கொண்டவர். இவரையே திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க பெரியோர்கள் முடிவெடுத்தனர். பெரியோர்கள் வாழ்த்த திருஞான சம்பந்தருக்கும் தோத்திர பூர்ணாம்பிகைக்கும், அதாவது சொக்கியாருக்கும் திருமணம் இனிதே நிறைவுற்றது. திருமாங்கல்யம் பூட்டியதும் அங்கிருந்தவர்கள் மத்தியில் திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றை பாடினார். அதுதான் அவர் பாடிய கடைசி பதிகம். மணமக்களோடு கூடியிருந்த அனைவரும் இறைவனின் அருள் ஜோதியில் கலந்து மறைந்தனர். காதலியும் நீவிரும் திருமணம் காண வந்தோர் அனைவரும் நம்பால் ஜோதியில் கலமின் என்று ஒலி கேட்டபோது பாடிய பதிகம் அதுதான் அவர் பாடிய கடைசி பதிகம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் என தொடங்கும் அந்தாளங்குறிச்சி பண் பதிகம் பாடி திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருடனும் ஜோதியில் கலந்தார் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் தன்னுடைய மனைவி மற்றும் உறவினர் அனைவருடனும் சேர்ந்து ஜோதியில் கலந்த இந்த நிகழ்வு விழாவாக ஆண்டுதோறும் ஆச்சாள்புரம் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் வைகாசி மூல நட்சத்திர நாளில் நடைபெறுகிறது. முதல் நாள் காலையில் திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருவீதி வலம் வருதல், இரவில் சீர்வரிசை புறப்பாடு, மாப்பிள்ளை அழைப்பு ஆகியவை நடைபெறும். தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அதற்கு பின்னர் திருஞான சம்பந்தரும் தோத்திர பூர்ணாம்பிகையும் வெள்ளி பல்லக்கில் வீதி வலம் வருவார்கள். மறுநாள் அதிகாலையில் வைகாசி மூல நட்சத்திரத்தன்று பேரின்ப பேரொளிக்கு திருப்பதிகம் ஓதுதல் நிகழ்ச்சியும் சிவஜோதி தரிசனமும் நடைபெறும். பதினாறு வயதே நிரம்பிய திருஞான சம்பந்தர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரமான அன்று இறைவனுடன் கலந்தார். இவர் பாடிய பாடல்கள் சைவ திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தமூர்த்தி கோவில் ஒன்று தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் பேய்கரும்பங்கோட்டை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு சிறப்பாக கட்டப்பட்ட ஒன்று. இந்த கோவிலில் சம்பந்தரே மூலவராகவும் உற்சவ மூர்த்தியாகவும் இருக்கிறார். வருடா வருடம் வைகாசி மாதத்தில் இந்த கோவிலில் இந்த ஊர் மக்களால் சிறப்பாக திருவிழா நடத்தப்பட்டு உற்சவ மூர்த்தி பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்டு வீதிகளில் உலா வருகிறார். மேலும் மார்கழி மாதத்தில் தினமும் அதிகாலையில் இந்த ஊர் தேவார அடியார் குழுவால் தேவார பாடல்களும் பதிகங்களும் பாடப்பெற்று சம்பந்தருக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றது. காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் திருமேற்றளி தெருவில் திருஞான சம்பந்தர் திருக்கோவில் ஒன்று உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை கிராமத்திலும் திருஞான சம்பந்தர் திருக்கோவில் ஒன்று உள்ளது. அருணகிரிநாதர், வடலூர் வள்ளலார் முதலானோர் முருகப்பெருமானே திருஞான சம்பந்தராக அவதரித்தார் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். மூன்று வயதில் பாடத் தொடங்கி பதினாறு வயது வரை தலங்கள் தோறும் சென்று சைவத்தையும் தமிழையும் ஒருங்கே வளர்த்தவர் தெய்வ குழந்தையான திருஞான சம்பந்தர்.